அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் போயிட்டுருக்கு. அந்த வகையில் இன்றைய வீடியோவில் 6ஆம் வகுப்பு அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து 100 மாதிரி வினாக்களுக்கான விடை குறிப்புகளும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2023 செப்டம்பர் மாதத்தில் நடந்த மிக முக்கிய நடப்பு நிகழ்வுகளிலிருந்து மாதிரி தேர்வுக்கான விடை குறிப்புகளும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2, 2A and group 4 எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதியிலேருந்து நிச்சயமாக நம்மளுடைய மாதிரி தேர்வுகள் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, பொறுத்துக. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், பொருட்களின் எஸ்ஐ அளவு மோல், ஒளிச்சேர்க்கையின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி 2, கூற்று 1, கூற்று 2. கூற்று 1, தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அலகு என்பரா? அலகுன்னு வராது, அளவீடு என்பர். அப்போது கூற்று 1 தப்பாக இருக்குது. அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. சரி, அப்போது கூற்று 1 தவறு, 2 சரியாக உள்ளது. கேள்வி 3, பூமியில் பரப்பின் எடை என்பது டேஸ்க்கு நேர்த்தகவில் இருக்கும், நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். கேள்வி 4, நிலவில் ஈர்ப்பு விசை எவ்வளவு இருக்கும்? நிலவில் ஈர்ப்பு விசை பார்த்தீங்கன்னா புவியைப் போல 1/6 பங்கு இருக்கும். கேள்வி 5, தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி எது? சரியான விடை ஓடோமீட்டர். கேள்வி 6, தேசிய இயற்பியல் ஆய்வகம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. கேள்வி 7, ஒழுங்கற்ற பொருட்களின் பருமனை அளந்தறிய பயன்படும் முறை எது? ஒழுங்கற்ற பொருள்களின் பருமனை அளந்தறிய பயன்படும் முறை நீர் இடப்பெயர்ச்சி முறை. கேள்வி 8, பொறுத்துக. தானாக கீழே விழும் பொருள் நேர்கோட்டு இயக்கம், பந்தினை வீசுதல் வளைவு பாதை இயக்கம், பம்பரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம், தனி ஊசலின் இயக்கம் அலைவு இயக்கம். கேள்வி 9, மிக குறைவான தட்பவெட்ப நிலையில் காணப்படும் வாயு நிலை போன்ற பருப்பொருட்களின் நிலை என்னன்னு சொல்லலாம்னா போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம்னு சொல்லலாம். போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கத்தை பொறுத்தவரையும் 1925 கணித்து 1995 உறுதி செஞ்சிருப்பாங்க. கேள்வி 10, ஒரு துளி நீரில் ஏறக்குறைய டேஸ் நீர்த்துகள்கள் அடங்கியுள்ளது. ஒரு துளி நீரில் ஏறக்குறைய 10⁻²¹ நீர்த்துகள்கள் அடங்கியுள்ளன.
கேள்வி 11, துணி துவைக்கும் எந்திரத்தில் பயன்படும் விசை எது? துணி துவைக்கும் எந்திரத்தில் பயன்படும் விசை மைய விலக்கு விசை. துணி துவைக்கும் எந்திரம், தயிர் கடைவதில், குடை ராட்டினத்தில் பயன்படும் விசை எல்லாமே மைய விலக்கு விசை தான். கேள்வி 12, டேஸ் முறையில் குடிப்பதற்கான நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி, எதிர் சவுடு பரவல் முறையில் தான் குடிப்பதற்கான நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. கேள்வி 13, பொருந்தாதது எது? நெல், புல், மக்காசோளம், மா. ஒரு வித்தலை தாவரங்கள் இருவித்தலை தாவரங்கள் வருது. இதில் வந்து மா என்பது இருவித்தலை தாவரங்கள் வரக்கூடியது. அப்போ பொருந்தாது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 14, தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி கணு என்பர். கேள்வி 15, இலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? 1, ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவை தயாரிக்கிறது இலை. சரி. சுவாசித்தலுக்கு உதவுகிறது. சரி. இலைத்துளை வழியே நீராவி போக்கு நடைபெறுகிறது. அப்போ இலை பற்றிய கூற்றுகள் சரியானது, அனைத்துமே சரி. கேள்வி 16, உலகில் எத்தனை சதவீதம் நில வாழிடங்கள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி, 28%. கேள்வி 17, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? 4 ஆப்ஷனில் எது தவறுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன், 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள், லிவர்வோர்ஸ்கள். சரி. பூமியில் 30% பாலைவனம் உள்ளதா? பூமியில் 30% பாலைவனம் கிடையாது, 20% தான் பாலைவனம் இருக்குது. அப்போ தவறானது ஆப்ஷன் பாம்பே. அதே சி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் பார்க்கலாம். உலக வாழிட நாள் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை. சரி. ஒரு செல் கொண்டவை அமீபா, பாரமசியம், யூக்குலினா. சரி. உயிரினத்தின் மிக சிறிய செயல்படும் அலகு எது? உயிரினத்தின் மிக சிறிய செயல்படும் அலகு எது? சரியானுடைய ஆப்ஷன் சி, செல்கள். கேள்வி 19, பொறுத்துக. பற்று கம்பி, அதாவது ஏறு கொடிகளுக்கு எடுத்துக்காட்டு பட்டாணி, பின்னு கொடிக்கு எடுத்துக்காட்டு சங்குப்பூ, முட்களுக்கு எடுத்துக்காட்டு அகே, ஒளிச்சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு இலைகள். சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 20, அமீபா பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? அமீபா பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி கூட. அமீபா சுருங்கும் நுண்குமிழ்கள் மூலம் கழிவு நீக்கம் நடைபெறுகின்றன. சரி. எளிய பரவல் மூலம் உடலின் மேற்பரப்பின் வழியாக சுவாசித்தல் நடைபெறுகிறது. சரி. போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. சரி. அமீபா என்பது ஒரு செல் பூஞ்சையானா கிடையாது. அமீபா என்பது ஒரு செல் விலங்குல வரும். அமீபா என்பது ஒரு செல் விலங்குல வரும். அப்போ அமீபா பற்றிய கூற்றுகள் தவறானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 21, குளிர்கால உறக்க விலங்கு எது? குளிர்கால உறக்க விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமை. அதே கோடைக்கால உறக்க விலங்கு நத்தை வரும். கேள்வி 22, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. நீலகிரி வரையாடு, தமிழ்நாடு நீலகிரி வரையாடு தினம் எப்போ அனுசரிக்கிறாங்க? அக்டோபர் 7ஆம் தேதி அனுசரிக்கிறாங்க. கேள்வி 23, அதிகமான புரதமுள்ள உணவு எது? அதிகமான புரதமுள்ள உணவு சோயா பீன்ஸ்.
கேள்வி 24, பொறுத்துக. குறைபாட்டு நோய்கள் எந்தெந்த வைட்டமினால் என்னென்ன குறைபாட்டு நோய் ஏற்படுகிறது? மிக மிக முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியதும் குரூப் 4 லெவலில். வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படுவது மாலைக்கண் நோய் அல்லது நிக்டோலோபியா. வைட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படுவது பெரிபெரி நோய். வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படுவது ஸ்கர்வி நோய். வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படுவது ரிக்கட்ஸ் நோய். வைட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படுவது மலட்டுத்தன்மை நோய். சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 25, நீரில் கரையும் வைட்டமின்கள் எவை? நீரில் கரையும் வைட்டமின்கள், கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீரில் கரையும் வைட்டமின்கள்னால் வைட்டமின் பி மற்றும் சி. அதே கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள்னால் ஏ, டி, இ, கே. அதாவது vitamin A, vitamin D, vitamin E, vitamin K ஆகியவை கொழுப்பில் கரையக்கூடியவை. கேள்வி 26, உடல் வளர்ச்சிக்கும் பொதுவான உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்த தேவைப்படுபவை எது? உடல் வளர்ச்சிக்கும் பொதுவான உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்த தேவைப்படுபவை தாது உப்புக்கள். கேள்வி 27, பொருந்தாதது எது? வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் இரத்தம் உறைதலுக்கு கால்சியம் உதவுகிறது. சரியான்னு பார்த்தீங்கன்னா சரி. வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு பாஸ்பரஸ் உதவுகிறது. சரி. தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி அயோடின் உதவுகிறது. சரி. ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு பொட்டாசியம் உதவுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டி தான் பொருந்தாதது. ஏன்னா ஹீமோகுளோபின் உற்பத்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் இரும்பு தான் வந்து பயன்படுமே தவிர பொட்டாசியம் கிடையாது. அப்போ பொருந்தாதது தவறானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 28, வளர்ச்சி குறைபாடு, முகம் கால்களில் வீக்கம், வயிற்றுப்போக்கு, மூளை வளர்ச்சி குறைபாடு ஆகியவை எந்த நோய் குறைபாட்டின் காரணமாக ஏற்படுகிறது? குவாஷியோர் நோயின் குறைபாட்டின் காரணமாக ஏற்படுகிறது. அதாவது புரத குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள்னாவே குவாஷியோர், மராஸ்மஸ் நோய். இதில் வளர்ச்சி குறைபாடு, முகம் கால்கள் வீக்கம், வயிற்றுப்போக்கு, மூளை வளர்ச்சி குறைபாடு ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா குவாஷியோர் நோயின் அறிகுறிகள். கேள்வி 29, கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படும் நோய். கால்சியம் குறைபாட்டால் ஏற்படும் நோய் ரிக்கட்ஸ் நோய். கேள்வி 30, பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்களில் தவறானது எது? நிமோனியா, டெட்டன் கக்குவான், இன்ஃப்ளூயன்சா, காசநோய். இதில் நிமோனியா, டெட்டன் கக்குவான், காசநோய் எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. இன்ஃப்ளூயன்சா வந்து பார்த்திங்கன்னா வைரஸால் ஏற்படக்கூடியது. அப்போ தவறானது ஆப்ஷன் சி. கேள்வி 31, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் வரும். கேள்வி 32, நமது உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளவு? நமது உடலினுடைய சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். கேள்வி 33, சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருட்கள் போரோசிலிகேட் கண்ணாடி, மற்றும் பைரக்ஸ் கண்ணாடி. அப்போ சரியானது ஏ மற்றும் பி. கேள்வி 34. ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி எது? ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி அம்மீட்டர். கேள்வி 35. டைனமோவை கண்டறிந்தவர் யார்? டைனமோவை கண்டறிந்தவர் சரியான விடை ஆப்ஷன் டெல்லி மைக்கேல் பாரடே. கேள்வி 36. நீரை குளிர்வித்து நீராக மாற்றுதல் என்னன்னு சொல்லனா ஆவி சுருங்குதல் என்று பெயர். கேள்வி 37. அனைத்து வானிலை மாறுபாடுகளும் ஏற்படும் அடுக்கு எது? அனைத்து வானிலை மாறுபாடுகள் ஏற்படும் அடுக்கு அடிவளி மண்டலம், அதாவது ட்ரோபோஸ்பியர்னு சொல்லுவாங்க, ட்ரோபோஸ்பியர் ஆங்கிலத்தில். அதே அடுக்கு வளிமண்டலம்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லலாம், இடைவெளி மண்டலம்னா மீசோஸ்பியர்னு சொல்லலாம், அயனி மண்டலம்னா ஐனோஸ்பியர்னு சொல்லலாம். இங்கே அனைத்து வானிலை மாறுபாடுகள் ஏற்படுவது வந்து பார்த்திங்கன்னா அடிவளி மண்டலம். அதே ஓசோன் படலம் என்பது அடுக்கு வளி மண்டலம். கேள்வி 38. காற்றிற்கு ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் யார்? காற்றிற்கு ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் லவாசியர். அதே காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள ஒரு கலவை என்பதனை சோதனை மூலம் நிரூபித்தவர் யாருன்னா ஜோசப் பிரிஸ்லி. ஒளிச்சேர்க்கையின் பொழுது சூரிய ஒளியினை உறிஞ்ச பயன்படுது எது? கேள்வி 39. ஒளிச்சேர்க்கையின் பொழுது சூரிய ஒளியினை உறிஞ்ச பயன்படுது சரியான விடை ஆப்ஷன் சி பச்சையம். கேள்வி 40. புவியில் முதன் முதலில் உருவான செல் எது? புவியில் முதன் முதலில் உருவான செல் புரோகெரியாட்டிக் செல். கேள்வி 41. பொறுத்துக. செல்லின் கதவு என்று அழைக்கப்படுவது செல் சவ்வு. செல்லின் நகரும் பகுதி சைட்டோபிளாசம். செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு. செல்லின் உணவு தொழிற்சாலை பசுங்கணிகம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது கூட. கேள்வி 42. நமது உடலில் உள்ள நீளமான எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா தொடை எலும்புன்னு சொல்லலாம், அல்லது பீமர் எலும்புன்னு சொல்லலாம். அதே மிக சிறிய எலும்பு வந்து உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு வரும். கேள்வி 43. உணவு குழாயின் நீளம் எவ்வளவு? உணவு குழாயின் நீளம் 9 மீட்டர். உணவு குழாயின் நீளம் 9 மீட்டர். அதே சிறுகுடலின் நீளம் 6 மீட்டர் வரும். சிறுகுடலுக்கு 6 மீட்டர். கேள்வி 44. நுரையீரலை சுற்றி இரு அடுக்குகளால் ஆன பாதுகாப்பு உறை. நுரையீரலை சுற்றி இரு அடுக்குகளால் ஆன பாதுகாப்பு உறைக்கு என்ன பேர்னா பெரியாஸ்டியம் என்று பெயர். 44வது கேள்வி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 4 ஆப்ஷனுக்கு பார்க்கலாம். பெரிகார்டியம் வந்து இதயத்தை மூடி பாதுகாக்கும் முறைக்கு பெரிகார்டியம் என்று பெயர். எலும்பை மூடி பாதுகாக்கும் முறைக்கு ஃப்ளூரா என்று பெயர். மூளையை மூடி பாதுகாக்கும் முறைக்கு மெனிஞ்சஸ் என்று பெயர். இந்த 4 கேள்வியுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. கேள்வி 45. உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் குருதியை உந்தி தள்ளுவது. உடலினுடைய நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கும் பிளட்டை வந்து உந்தி தள்ளக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதயம்தான்.
கேள்வி 46, அசுத்த இரத்தத்தை எடுத்து செல்வது. அசுத்த இரத்தத்தை எடுத்து செல்வது நுரையீரல் தமனி. கேள்வி 47, சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு எது? சரியான விடை ஆப்ஷன் சி நெப்ரான். நரம்பு மண்டலத்தின் அலகு நியூரான். சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு நெப்ரான். கேள்வி 48, நமது மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் டேஷ் சதவீதம் நீர் உள்ளது. நமது மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் 85% நீர் உள்ளது. கேள்வி 49, பொறுத்துக. ஒரு ஜிகாபைட் என்பது 1024 MB, ஒரு டெராபைட் என்பது 1024 GB, ஒரு பீட்டாபைட் என்பது 1024 டெராபைட், ஒரு எக்ஸாபைட் என்பது 1024 பீட்டாபைட். சரியான விடை 1 2 3 4 சரி. கேள்வி 50, மின்காந்த தொடர்வண்டி இயக்கப்படும் நாடுகளில் தவறான நாடு எது? மின்காந்த தொடர்வண்டி எந்த நாடுகளில் இயக்கப்படுதல்னா வடகொரியாவில் தான் இயக்கப்படுதலை. அதே சீனா, ஜப்பான், தென்கொரியாவில் மின்காந்த தொடர்வண்டி இயக்கப்படுகிறது. கேள்வி 51, தொடர்வண்டியின் அடியிலும் தண்டவாளத்திலிருந்து உள்ள காந்தங்களின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்குவதன் காரணமாக மின்காந்த தொடர்வண்டிகள் தண்டவாளத்திலிருந்து டேஷ் சென்டிமீட்டர் உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றன. 10 சென்டிமீட்டர் உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றன. கேள்வி 52, பொறுத்துக. மனித உடலில் உள்ள நீரின் சராசரி அளவு கேட்டிருக்காங்க. மூளையில் எவ்வளோ சதவீதம் நீர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூளையில் 75% உள்ளன. அதே பார்த்தீங்கன்னா மூளையில் மட்டும் 75% நீர் இருக்காது, தசைகள்லையும் 75% உள்ளன. தசைகள் மூளையிலும் 75% உள்ளன. அடுத்து இதயத்தில் வந்து பொறுத்தவரையும் இதயத்தில் 79% தசை நீர் உள்ளன. நுரையீரலில் 80% நீர் உள்ளன. நிணநீரில் 94% நீர் உள்ளன. இது இல்லாமல் எலும்பில் வந்து 22%, தோலில் 64%, கல்லீரலில் 68% வாட்டர் இருக்குது. கேள்வி 53, உலக நீர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக நீர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மார்ச் 22. ஸோ இந்த 4 ஆப்ஷனும் பார்க்கலாம். மார்ச் 20 உலக சிட்டுக்குருவி தினம், மகிழ்ச்சி தினம், உலக கதை சொல்லல் நாள் மார்ச் 20, உலக காடுகள் தினம் மார்ச் 21, மார்ச் 22 உலக நீர் தினம், மார்ச் 23 உலக வானிலை தினம். கேள்வி 54, நீர் சுழற்சியில் எத்தனை நிலைகள் உள்ளன? நீர் சுழற்சியில் 3 நிலைகள் உள்ளன. நீர் சுழற்சியில் எத்தனை நிலைகள் உள்ளன? 3 நிலைகள் உள்ளன. கேள்வி 55, ஒரு கேலன் என்பது 3785 mlனு சொல்லலாம் அல்லது 3.785 லிட்டர்னு சொல்லலாம். அப்போது சரியானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 56, நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் யார்? நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் லவாசியர். கேள்வி 57, வெங்காயத்தில் உள்ள வேதிப்பொருள் எது? புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 58, எலும்பு முறிவு சிகிச்சையிலும் சிலைகள் மற்றும் பொம்மைகள் தயாரிப்பிலும் பயன்படுவை. ரிப்பீட்டடான ஒரு கேள்வியும் கூட. பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்துக்கான formula CaSO4 half H2O, CaSO4 half H2O. கேள்வி 59. சிமெண்டின் கெட்டிப்படு நேரத்தை தாமதமாக்குவது. சிமெண்டின் கெட்டிப்படு நேரத்தை தாமதமாக்குவது ஜிப்சம். ஜிப்சத்தின் formula CaSO4 calcium sulphate 2 hydrate நீர். கேள்வி 60. மருத்துவத்துறையில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்திகளாக பயன்படுபவை எவை? மருத்துவத்துறையில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் மனிதனுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்துகளாக பயன்படுபவை. சரியான விடை எப்சம்னு சொல்லலாம், அல்லது மெக்னீசியம் சல்ஃபேட் ஹைட்ரேட்னு சொல்லலாம். எப்சம்னு சொல்லலாம், மெக்னீசியம் சல்ஃபேட் ஹைட்ரேட்னு சொல்லலாம். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. எப்சத்துக்கான கெமிக்கல் ஃபார்முலா வந்து Epsom MgSO4 7H2O, magnesium sulphate ஹைட்ரேட்னு சொல்லுவாங்க இதை. கேள்வி 61. திடக்கழிவு மேலாண்மை விதிகள் உருவாக்கப்பட்ட ஆண்டு. திடக்கழிவு மேலாண்மை விதிகள் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2016. கேள்வி 62. உலக உணவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக உணவு தினம் அக்டோபர் 16. கேள்வி 63. மலமிளக்கியாக பயன்படுவது சோற்று கற்றாழை. கேள்வி 64. இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சணல் பயிரிடப்படுகிறது? இந்தியாவில் 7 மாநிலங்களில் வந்து சணல் பயிரிடப்படுகிறது. கேள்வி 65. வன்கட்டைகள் எந்த தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது? வன்கட்டைகள் ஆஞ்சியோஸ்பெர்ம்களிலிருந்து பெறப்படுகிறது. மென்கட்டை வந்து ஜிம்னோஸ்பெர்மிலிருந்து பெறப்படும். கேள்வி 66. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் லக்னோவில் அமைந்துள்ளது. இது இங்கிலீஷில் CDRIன்னு ஷார்ட்டாக சொல்லலாம். மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எங்கே இருக்குன்னா லக்னோவில் இருக்குது. கேள்வி 67. தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? தாவரங்களின் மகரந்த சேர்க்கை உதவும் பறவை ஓசனி சிட்டு பறவை. கேள்வி 68. பொறுத்துக. சோப்புக்கான chemical name chemical formula sodium hydroxide NaOH, cement RCC, உரங்கள் NPK, gypsum calcium sulphate 2 hydrate. சரியான விடை ஆப்ஷன் ஏ. இலை துழையின் முக்கிய வேலை என்ன? இலை துழையின் முக்கிய வேலை நீராவி போக்கு. கேள்வி 70. கார்பன் டை ஆக்சைடை டேஸ்க்கு குளிர்விக்கும் பொழுது அவை திரவ நிலையை அடையாமல் நேரடியாக திடநிலைக்கு மாறுகிறது. இதனை உலர் பனிக்கட்டி என்பர். எவ்வளோனா -57 டிகிரி செல்சியஸ்க்கு குளிர்விக்கும் போது பார்த்தீங்கன்னா திரவ நிலை அடையாமல் நேரடியாக திடநிலைக்கு மாறக்கூடியது. இதை உலர் பனிக்கட்டின்னு சொல்லுவாங்க.
கார்பன் டை ஆக்சைடை. கேள்வி 71, மைக்ரோகிராபியா என்ற நூலை எழுதியவர் யார்? மைக்ரோகிராபியா என்ற நூலை எழுதுனது யாருன்னா ராபர்ட் ஹுக் 1665 எழுதியிருப்பார். கேள்வி 72, தலைமை சுரப்பி, நாளமில்லா குழுவின் நடத்துனர் என்றெல்லாம் அழைக்கப்படும் சுரப்பி எதுனா பிட்யூட்ரி சுரப்பி தான். கேள்வி 73, இரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கிடையே உள்ள தொலைவு 1 மில்லிமீட்டர். கேள்வி 74, மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு எவ்வளவு? மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு 5 to 6 litre. கேள்வி 75, ஒரு குவிண்டால் என்பது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குவிண்டால் என்பது 100 கிலோகிராம்னு சொல்லலாம். ஒரே ஒரு டன் என்பது 1000 கிலோகிராமை குறிக்கும். கேள்வி 76, துல்லியமான எடையை காண பயன்படும் கருவி எது? துல்லியமான எடையை காண பயன்படும் கருவி மின்னணு தராசு. கேள்வி 77, நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்தவர் யார்? நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அளவுகோலை கண்டுபிடித்தவர் வில்லியம் பெட்வெல். கேள்வி 78, நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தவர் யார்? ஆரியப்பட்டா. கேள்வி 79, ஒரு பொருள் ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாக அல்லது இடவளமாக மாறி மாறி நகர்ந்தால் டேஸ் இயக்கம் என்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா அலைவு இயக்கம் என்பர். கேள்வி 80, தரையில் வாழும் விலங்குகளில் மிக வேகமாக ஓடும் விலங்கான சிறுத்தை மணிக்கு எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுகிறதுனா மணிக்கு 112 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுகிறது. கேள்வி 81, பூமியில் உள்ள பருப்பொருட்களின் பொதுவான நிலை அல்ல, ஆனால் அது அண்டத்தில் கூடுதலாக காணப்படும் ஒரு பொதுவான நிலையாகும். எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா நிலை. கேள்வி 82, எளிதில் பாயும் தன்மையுள்ள பொருட்கள் வாயுக்கள் என்பர். எளிதில் பாயும் தன்மையுள்ள பொருட்கள் வாயுக்கள் என்பர். கேள்வி 83, வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது? வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் சரியானுடைய ஆப்ஷன் ஏ மூங்கில். கேள்வி 84, ஜீராங் பறவைகள் பூங்கா எங்குள்ளது? ஜீராங் பறவைகள் பூங்கா சிங்கப்பூரில் உள்ளது. கேள்வி 85, பாரமீசியம் எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன? பாரமீசியம் குறு இழைகள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. கேள்வி 86, கோடைக்கால உறக்க விலங்கு எது? நத்தை. குளிர்கால உறக்க விலங்கு ஆமை, கோடைக்கால உறக்க விலங்கு நத்தை. உடல் வளர்ச்சிக்கான உணவு எது? உடல் வளர்ச்சிக்கான உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் தான். கேள்வி 88, பாதுகாக்கும் உணவு. பாதுகாக்கும் உணவுனாவே எது வரும்னு பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறது வைட்டமின்கள், அதே பாதுகாப்புனாவே தாது உப்புக்கள் வரும். ரிக்கட்ஸ் நோய் டேஸ் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. ரிக்கட்ஸ் நோய் பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாட்டால் ஏற்படுகிறது. ரிக்கட்ஸ் நோய் கால்சியம் குறைபாட்டால் ஏற்படுகிறது. முதன் முதலில் கணக்கிட பயன்படுத்திய கருவி அபாகஸ் கருவி.
கேள்வி 91, மின்சுற்றில் அம்மீட்டர் எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும்? மின்சுற்றில் அம்மீட்டர் வந்து தொடர் இணைப்பாக இணைக்க வேண்டும். கேள்வி 92, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையினை நிகழ்த்துவதற்கு சூரிய ஒளி தேவைப்படுகிறது என்பதை நிரூபித்தவர் யார்? ஜான் இன்ஜனோஸ். கேள்வி 93, லத்தீன் மொழியில் செல்லுலா என்பதன் பொருள் சிறிய அறை. லத்தீன் மொழியில் செல்லுலா என்பதன் பொருள் சிறிய அறை. நெருப்புக்கோழியின் முட்டையின் விட்டம் எவ்வளவு? நெருப்புக்கோழியின் முட்டையின் விட்டம் 170 மில்லிமீட்டர். கேள்வி 95, தாவர செல்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஸோ 95இல் எது தவறுன்னு பார்க்கலாம். தாவர செல்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது விலங்கு செல்களை விட அளவில் பெரியவை தாவர செல்கள். சரி. சென்ட்ரியோல்கள் காணப்படுகின்றன தாவர செல்களில். சென்ட்ரியோல்கள் தாவர செல்லில் காணப்படாது. அப்போது தவறானது ஆப்ஷன் பாம்பே. அதே செல்சுவர் மற்றும் செல்சுவனை பெற்றுள்ளது, நுண்குமிழ்கள் காணப்படுகின்றன. கேள்வி 96, செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு. செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு மைக்ரோமீட்டர். இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உருவாகின்றன? இரத்த சிவப்பணுக்கள் எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுகின்றன. சுத்தமான இரத்தத்தினை கடத்துவது சுத்தமான இரத்தத்தினை கடத்த உதவுவது வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சிரை. 99வது கேள்வி, அணைக்கட்டிலிருந்து திறக்கப்பட்ட நீரின் அளவு டேஸ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. கியூசெக் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. 100வது கேள்வி, எலிமெண்ட்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற நூலை எழுதியவர் யார்? எலிமெண்ட்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற நூலை எழுதுனது லவாசியர். 101வது கேள்வி, ஆதித்யா L1 பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? செப்டம்பர் 2, 2023 அன்று ஏவப்பட்டது. PSLV C-57 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. ஸோ ஆதித்யா L1 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆதித்யா L1 பற்றிய கூற்றுகள் சரியானது இது செப்டம்பர் 2, 2023இல் ஏவப்பட்டது. PSLV C-57 rocket மூலம் ஏவப்பட்டது. சரியானுடைய ஆப்ஷன் 1 2 1 2 சரி. கேள்வி 102, இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவர் வந்து ஜெயாவர்மா சின்ஹா. கேள்வி எண் 103, கூற்று 1 கூற்று 2. கூற்று 1, சர்வதேச கிரிக்கெட்டில் முதல் திருநங்கை போட்டியாளர் டேனியல் மெக்கா. சரி. கூற்று 2, பிடே செஸ் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் முதல்நிலை வீரராக இருந்த விஸ்வநாதன் ஆனந்தை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரக்ஞானந்தா முதலிடம் பிடித்தாரா? அப்போ ரெண்டாவது கூற்று தப்பு. பிரக்ஞானந்தா கிடையாது, குகேஷ் தான் முதலிடம் பிடிச்சிருப்பார். அப்போது கூற்று 1 சரி, 2 தவறு. கேள்வி 104, ஆகஸ்ட் 23, 2023இல் சந்திராயன் 3 நிலவின் தென் துருவ பகுதியில் தரையிறங்கிய இடத்திற்கு என்ன பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆகஸ்ட் 23, 2023இல் தான் சந்திராயன் 3 நிலவினுடைய தென் துருவத்தில் தரையிறங்கியது. அதுக்கு பேர் வந்து சிவசக்தி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆகஸ்ட் 23 என்ன தினமாக கொண்டாடுறாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே இது சந்திராயன் 2 வந்து நிலவில் கீழே விழுந்த இடத்தை வந்து திரங்கா என்று பெயர் வச்சிருப்பாங்க, தேசிய கொடி என்று பொருள். கேள்வி 105, பொறுத்துக திட்ட இயக்குநர்கள். சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, சந்திராயன் 2னுடைய திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா, சந்திராயன் 3னுடைய திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல், மங்கள்யானுடைய திட்ட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா அருணன் சுப்பையா, ஆதித்யா L1இன் திட்ட இயக்குனர் நிகர் சாஜி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது கூட. சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, சந்திராயன் 2னுடைய திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா, சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல், மங்கள்யானுடைய திட்ட இயக்குனர் அருணன் சுப்பையா, ஆதித்யா L1உடைய திட்ட இயக்குனர் நிகர் சாஜி. 106வது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்டது. கேள்வி 107, நாட்டிலேயே முதன்முறையாக கடற்பாசி பூங்கா எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? நாட்டிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில். 2023ஆம் ஆண்டுக்கான G20 மாநாடு புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற நாட்கள் எவ்வளோன்னு எப்போன்னு கேட்டிருக்காங்க. எப்போ நடந்ததுன்னா செப்டம்பர் 9, 10. ஸோ 2023இல் G20க்கான மாநாடு இந்தியாவில் புதுடெல்லியில் தான் மெயினாக நடந்தது, பாரத் மண்டபத்தில். எப்போன்னா செப்டம்பர் 9, 10ஆம் தேதி. கேள்வி 109, கடைசி விவசாயி என்ற திரைப்படத்தின் இயக்குனர் யார்? மணிகண்டன். 110வது கேள்வி, இந்தியாவில் உறுப்பு தானம் செய்ததில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்தியாவிலேயே உறுப்பு தானம் செய்ததில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. கேள்வி 111, உலகிலேயே முதன்முறையாக டிஜிட்டல் பாஸ்வேர்டை அறிமுகம் செய்த நாடு எது? உலகிலேயே முதன்முறையாக டிஜிட்டல் பாஸ்வேர்டை அறிமுகம் செய்த நாடு பின்லாந்து. கேள்வி 112, 43வது ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? 43வது ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா இந்தோனேஷியா தலைநகர் ஜகர்த்தாவில் நடைபெற்றது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள். கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 15, 2023இல் தான் தொடங்கியிருப்பாங்க. 117வது கேள்வி, சர்வதேச சிறுதானிய மாநாடு நடைபெற்ற இடம் ஒடிசா. 115வது கேள்வி, கூற்று 1, கூற்று 2. ஆயுஷ்மான் பவ திட்டம் செப்டம்பர் 13, 2023இல் தொடங்கி வைக்கப்பட்டது. சரி. பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் செப்டம்பர் 17, 2022இல் தொடங்கி வைக்கப்பட்டது. ஆயுஷ்மான் பவ திட்டம் செப்டம்பர் 13, 2023இல் தொடங்கி வைக்கப்பட்டது. சரி. கூற்று 2 பார்த்தீங்கன்னா பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் செப்டம்பர் செப்டம்பர் 17 2022ன்னு தந்திருக்காங்க. இங்கே செப்டம்பர் 17 ஓகே தான், ஆனால் இயர் வந்து மாற்றி தந்திருக்காங்க. 2023இல் தான் வந்து பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியவருடைய பிறந்த நாள் தான், அது மோடியுடைய பிறந்த நாள் அதிசயம் தான், அந்த நாளை திறந்து வச்சிருப்பார். அப்போது 1 சரி 2 தவறு. சரியானுடைய ஆப்ஷன் சி. 116வது கேள்வி, ஓட்டுநர் இல்லாத ரயில் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஓட்டுநர் இல்லாத ரயில் வந்து டெல்லியில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. 117வது கேள்வி, இந்தியாவைச் சேர்ந்த சாந்தி நிகேதன் உலக பாரம்பரிய பட்டியலில் எத்தனாவது இடமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது? 41வது இடம். 41. உள்ளாடா கிராமம் பின்வரும் எந்த விருதை பெற்றது? 118வது கேள்வி, உள்ளாடா கிராமம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த கிராம சுற்றுலா விருதுக்கான விருதை பெற்றுள்ளது. 119வது கேள்வி, உலக அளவில் பாலின இடைவெளி பட்டியலில் இந்தியா வகிக்கும் இடம் எது? உலக அளவில் பாலின இடைவெளி பட்டியலில் இந்தியா வகிக்கும் இடம் 127வது இடம். மத்திய அரசின் தூய்மை காற்று திட்டத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? மத்திய அரசின் தூய்மை காற்று திட்டத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஜெய்ப்பூர். சாரி, மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தில் வந்து முதலிடத்தில் பிடித்த நகரம் வந்து முதல்ல வந்து இந்தூர், அதுக்கடுத்து சூரத்தும் வந்திருக்கு 2023இல். இங்கே ஆப்ஷன் வந்து இந்தூர் மட்டும் கொடுத்துருந்தா பரவாயில்ல, சப்போஸ் சூரத்து கொடுத்துருந்தா இந்தூர் அண்ட் சூரத்துமே ரெண்டுமே வரும். மத்திய அரசின் தூய்மை காற்று திட்டத்தில் முதலிடம் பிடித்தது இந்தூர் அண்ட் சூரத். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் 6ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்திலிருந்து 100 மதிப்பெண்களும் செப்டம்பர் 2023இல் நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு தொகுப்புகளிலிருந்து 20 மாதிரி வினாக்களுக்கான விடை குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.